ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய மனதில் என்ன விஷயம் ஓடிக்கொண்டு இருக்கிறது, எந்த விஷயம் உனக்கு தேவை, எந்த விஷயத்தினால் நீ பயப்படுகிறாய் என்ற முழு விவரமும் எனக்கு நன்றாகவே தெரிந்த ஒன்று. நீ எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி எனக்கு நீ எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் கிடையாது. ஏனென்றால் எல்லாமே எனக்கு தெரிந்ததுதான். ஏற்கனவே நீ நிறைய விஷயங்களை பற்றி என்னிடம் சொல்லி இருக்கிறாய். இந்த விஷயத்தில் எனக்கு இந்த பிரச்சனை, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள், எனக்கு ஒரு புதிய விஷயம் கைகூட வேண்டும் என்றெல்லாம் என்னிடம் இந்த அம்மாவிடம் நீ சொல்லி இருக்கிறாய். அது எதையுமே இந்த வாராகியானவள் மறக்கவே இல்லை. நீ எது சொல்கிறாயோ, எந்த விஷயத்தை நீ கேட்கிறாயோ அது உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் எல்லா விஷயத்தையுமே செய்து வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் அமோகமான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். தேவையில்லாமல் எதையும் போட்டு நீ குழப்பிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, இது நடக்குமா என்றெல்லாம் போட்டு குழப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்கும், எது நடக்காது என்னவென்பதை நான் முழுமையாக அறிந்தவன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை நிச்சயமாக உனக்கு தருவேன். தேடி தேடி உன்னுடைய வாழ்க்கையில் எதை தர வேண்டுமோ அதை நான் உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். காலம் முழுவதும் நிச்சயம் காலம் முழுவதும் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்தபடியே உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தருவேன். தேவையில்லாமல் எதையும் போட்டு நீ குழப்பிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டாம். யாருமே இல்லையே, நம் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் எல்லாம் மாறும் என்ற கவலையும் உனக்கு இருக்க வேண்டாம். சீக்கிரமாக நீயே பார்த்து வியக்கும்படி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் பொன்னானதாகவே நடக்கும். நீதான் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து கவலைப்படுகிறாய். ஆனால் என்னுடைய மனதில் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்த ஒரு பயம் கூட இல்லை. செய்து கொடுக்கும் எனக்கே எந்த பயமும் இல்லாத பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீயே எல்லாம் நினைத்து பயப்படுகிறாய் என்றுதான் எனக்கு புரியவில்லை. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களையும் மாற்றி இனிப்பான விஷயங்களை சீக்கிரமாகவே உனக்கு தருவேன். இந்த விடிவு காலத்தில் நான் சொல்கிறேன், இந்த விடிய காலம் எப்படி உனக்கு சூரியனானது பிரகாசமாக உதித்திருக்கிறதோ அதே போலவே அந்த வெளிச்சம் போலவே உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லாமே பிரகாசமாகவே நடக்கும்.
தேடி தேடி ஓடுகிறாய். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ தேடி தேடிதான் ஓடுகிறாய். எதுவுமே உனக்கு சுலபமாக கிடைக்கவில்லை என்பதை நான் முற்றிலும் அறிவேன். எனக்கு நீ சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. ஆனால் எல்லாவற்றையும் நான் நன்றாகவே அறிவேன். இந்த விஷயம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ சொல்ல வேண்டும் என்பது கிடையாது. ஆனால் நான் இப்பொழுது சொல்கிறேன், உன்னுடைய வாழ்வில் நீ தேடி தேடி ஓடி ஓடி கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் இனி உன் வாழ்க்கையில் தானாக கிடைக்கும். ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு பிடித்தது போலவே அமையும். நம்பிக்கை இருந்தால் சீக்கிரமாக நிச்சயமாக நீ அடை அடைவதை நீ கண்குளிர பார்க்கலாம். நான் உனக்கு ஒன்றே ஒன்று சொல்வதுதான், எந்த ஒரு நிலையிலும் உன் உனக்குள் இருக்கும் தைரியத்தையும் என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையையும் விட்டு விடாதே என்று. எல்லா நிமிஷமும் நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்காக எல்லா விஷயத்தையும் செய்வேன், உன்னுடைய காலம் முழுவதும் உனக்கு நான் நிம்மதி மட்டும் தருவேன் என்று நீ நினைத்தாயானால் என்னை தொடர்ந்து வணங்கு. இல்லை, வாராகி எதுவும் செய்ய மாட்டாள், அவள் எதுவும் உனக்கு செய்வது இல்லை என்று நீ நினைத்தால் தாராளமாக நீ அமைதியாக இருக்கலாம். என்னை வணங்காமல் நான் செய்த பிறகு, உனக்கு செய்து கொடுத்த பிறகு நீ என்னை வணங்கலாம். புரிகிறதா? பயந்தோ இந்த வாராகியை கும்பிட்டதினால்தான் நம் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை வந்தது என்றோ எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் எது நடக்குமோ அதை நான் நடத்தி தருவேன். நீ என்னை வணங்கவில்லை என்பதற்காக நான் முடிவு செய்து வைத்திருக்கும் விஷயத்தை உனக்கு நடத்தாமல் கொடுக்க மாட்டேன். அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயத்தையும் நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைய விட மாட்டேன். என்னை நம்பி நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்றால் நீங்களே என்னை விட்டு விலகி போனாலும் நிச்சயமாக நான் உங்களோடு இருப்பேன், காலம் முழுவதும் இருப்பேன். நீங்கள் என்னை வணங்கவில்லை, பாதியில் விட்டு போய்விட்டீர்கள், பயமாக இருக்கிறது, வாராகி வணங்கியதிலிருந்து தான் எல்லா பிரச்சனையும் வந்தது என்று உங்கள் மனம் தோன்றியது இருந்தாலும் நீங்கள் விட்டு போனாலும் இந்த வாராகி தான் இப்பொழுது சொல்லும் இந்த வாக்கினை செய்து கொடுத்து விட்டு தான் நகருவாள். நான் அப்படிப்பட்டவர். என்னை பார்த்து யாரும் பயப்பட வேண்டும் என்ற அவசியம் அல்ல. சிலர் சொல்கிறார்கள் உன் காது படவே, நீ வாராகியை கும்பிட்டாலே என்ன நடந்தது என்று. வாராகியை கும்பிட்டு உனக்கு எதுவும் நடக்கவில்லை, எந்த ஒரு சந்தோஷமான விஷயமும் உனக்கு கிடைக்கவில்லை. நீயே சொல் பார்க்கலாம். எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருந்திருக்கிறாய், எவ்வளவு விஷயங்கள் உனக்கு கிடைத்திருக்கிறது. புரிந்து கொள், எல்லாம் நிச்சயமாக உனக்கு சாதகமாக மாறும். உனக்கு பிடித்தது போலவே எல்லாமே நடக்கும் என்று நம்பு. இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏற்றம்தான். இந்த சூரியன் எப்படி அழகாக ஒரு ஒளியை கொடுத்து அந்த இருளை நீக்கி உலகம் முழுவதும் எப்படி அந்த அழகான ஒரு கலரை கொடுக்கிறதோ, ஒரு வண்ணத்தை கொடுத்து எல்லோருடைய கண்களையும் நன்றாக இந்த உலகத்தை பார்க்க வைக்கிறதோ, அதே போல அதே ஒளி போலவே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒளியை நான் சேர்ப்பேன். இருண்டு கிடக்கிறது உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும். ஆனால் சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் ஒளியை கொடுத்து நிச்சயமாக உன்னை பெரிய ஆளாக நான் மாற்றுவேன். கண்களை எப்பொழுதும் திறந்து கொண்டே இருங்கள். தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தாதீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறீர்களோ அந்த அளவு நான் என்ன செய்கிறேன் என்பதை உங்களால் உணர முடியும். நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் தெய்வம் செய்வதை உங்களால் உணர முடியும். நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக உங்களால் உணர முடியாது. காலம் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை வாழ வைத்து கொண்டு இருக்கும் இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்புங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு நிச்சயம் என்னிடம் இருந்து அனைத்து நல்ல பார்வையும் நல்ல அதிர்ஷ்டமும் எப்பொழுதும் உங்களை அரவணைத்து கொண்டு உங்களை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். அழுதது, கலங்கி அழ கலங்கி நின்றது, எப்பொழுதும் எதையாவது தேவையில்லாமல் யோசித்து புலம்பியது எல்லாமே போதும். இந்த அடுத்த நிமிஷம், அதாவது இந்த வாக்கினை கேட்ட அடுத்த நிமிஷத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் மாற்ற இருக்க வேண்டும். முக்கியமாக கண்ணீர் வராமல், குழப்பம் இல்லாமல், எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீ இருக்க வேண்டும். பிறந்திருக்கும் இந்த விடியல் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு விடியலாக இருக்கும். நம்பினால் நல்லது நடக்கும். நம்பாவிட்டால் பொறுமையாக இருந்து வேடிக்கை தான் நீ பார்க்க வேண்டும். சந்தோஷமாக இருங்கள். என்ன விஷயத்தை நீங்கள் நினைத்து கவலைப்படுகிறீர்கள்? எதையும் கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாக இருந்தால் போதும். வாழ்க்கை என்பது சந்தோஷமாக வாழத்தானே. இதற்கு நடுவே வரும் சில கசப்பான விஷயங்களை எல்லாம் யோசித்து கொண்டே இருந்தீர்கள் ஆனால் என்ன நடக்கும்? எதுவும் மாறாது. அதனால் நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாம் நடக்கும். உங்களுக்கு பிடித்ததாகவே உங்கள் வாழ்க்கையை நான் செய்து தருகிறேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.